வணக்கம் வியூவர்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா சுடலைமாடசாமி, அப்புறம் வந்து பேச்சியம்மன். இது பேச்சியம்மனுக்கு உள்ள ஒரு கிரீடம் காப்பரில் செஞ்சு கோல்டு பாலிஷ் பண்ணுறது. சுடரு, காது மடல், இது வந்து தலைமுடி, இது கொண்டை. இதுக்கப்புறம் கல்லெல்லாம் வச்சுட்டு கோல்டு பாலிஷ் பண்ணணும். இங்கே வந்து சுடலைமாடசாமிக்கான கிரீடம் இருக்குது. இதில் அது இனிமேல் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். டிசைன் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்கலாம் அதையும். இது வந்து இந்த கலிங்க திலகத்தில் வந்து இந்த இடத்துல தொங்குது முத்து.